தனிமை அது சாபம் அல்ல, ஒரு வரம். நமக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் இந்த தனிமை. தனிமையை வரவேற்க நம்ம கத்துக்கலாம். தனிமையில தான் நீங்க உங்களை உணர முடியும். அந்த தனிமையில தான் நீங்கள உங்களை திருப்திப்படுத்த முடியும். நீங்க ஒரு லட்சியத்தை உருவாக்க முடியும். அழுகை, கண்ணீர், வேதனை, துக்கம் எல்லாமே இருக்கும். இந்த தனிமையை உங்களுக்கு கொடுத்துரும். அந்த தனிமையிலிருந்து மீண்டு வர நமக்கு நாமே எடுக்கிற ஒரு முழு சுதந்திரம் தான் அது. ஸோ தனிமையை நம்ம சாபமா எடுத்துக்க கூடாது. அந்த தனிமை நமக்கான வரமா எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கு இந்த தனிமை ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தனிமையை நம்ம சாபமா எடுத்து நம்ம மனநிலைமையை மாத்தி நம்ம தப்பான ஒரு பாதையில போய் மதுக்கு அடிமையாகலாம், பெண்ணிற்கு அடிமையாகலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா தனிமையை நமக்கான விஷயமா எடுத்து அதை ஒரு வரமா நினைச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சு நம்மளோட எண்ணங்களை பகிர்ந்து நம்ம இதுல இருந்து எப்படி விடுபட்டு வரலாம்னு நினைச்சு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஜெயிச்சு காட்டலாம். ஸோ தனிமை சாபம் அல்ல, ஒரு வரம். இந்த தனிமையில அழுகை இருக்கும், விருப்பு இருக்கும், வெறுப்பு இருக்கும், நிறைய ஏமாற்றங்கள் இருக்கும். இதையெல்லாம் நம்ம கடந்து தான் வந்தாகணும். கண்ணீர், விருப்பு, வெறுப்பு, வேதனைகள் அத்தனையும் கடந்து வந்துடலாம். ஒரு நாள் எல்லாத்தையும் அழுது தீர்த்துருங்க, முடிஞ்சு போயிட்டு. அதுக்கப்புறம் அந்த தனிமையை உங்களுக்கு சாதகமாக்கி பொறுமையா உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. நமக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படி அனலைஸ் பண்ணும்போதே நமக்குள்ள புரியும். ஸோ நமக்குள்ள இந்த திறமை இருக்கு, அந்த திறமையை நம்ம பண்படுத்தி மேலும் நம்ம பெருசா வரலாம். ஸோ தனிமையை தான் உங்களை உணர வைக்கும். அந்த உணர்வு தான் நம்ம மென்மேலும் வளர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இந்த தனிமை ரொம்ப அற்புதமா இருக்கும். நெகட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தனிமை ஒருத்தனை பாழாக்கிடும். அதே பாசிட்டிவா எடுத்து பாருங்க, அந்த தனிமை ஒருத்தனை பண்படுத்தும், மேம்படுத்தும். தன்னை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா நீங்க எடுத்துக்கோங்க. உங்களை நீங்களே புரிஞ்சுக்கணும்னா அந்த தனிமை தான் உங்களுக்கு வேணும். அந்த தனிமை ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். கண்டிப்பா எல்லாருக்கும் தனிமை வேணும். அந்த தனிமையில தான் நம்மளை நாம உணர முடியும். கண்டிப்பா தனிமையை ஒரு சாபமா எடுத்துக்காதீங்க, அது ஒரு வரமா பாருங்க. கண்டிப்பா தனிமையில நீங்க ஜெயிச்சு காட்டலாம்.